ஹாய் வணக்கம், நான் உங்கள் சகனா. இது Doctor Palani யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்ட்டா வாங்க நம்ம நேரா நம்ம சார்கிட்ட போயிட்டு அவர் இன்ட்ரோ பண்ணுவோம்.
நேராக வந்துடுவாங்க என்கிட்ட உடனே.
ஆமா, ஓடி போயிடணும்.
நிறையா இப்போ கேள்வி கேட்பாங்க. இதான் உங்களுடைய வேலையை, நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் நீங்கள் நான் சொல்கிற பேச்சு கேட்குறியா இல்லையான்னு தெரியல, கண்டிப்பாக கேட்கணும்.
கண்டிப்பா கேட்கணும், கண்டிப்பா கேட்பாங்க சார்.
இதை இது நான் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பண்ணுற ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. தம்பி தம்பிமார்களே, அண்ணன்மார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாங்கள் வந்து நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் ஒரு சேனலே நடத்துகிறோம்.
கண்டிப்பா
அதாவது நிறைய இளைஞர்களுக்கு நிறைய டவுட் இருக்குது, நிறைய முதியோர்களுக்கு வயதானவர்களுக்கு நிறைய டவுட் இருக்குது. இந்த டவுட்லாம் doctor போய் கன்சல்ட் பண்ணணும்னு வச்சுக்கலாம், மினிமம் ஐநூறுரூவா கன்சல்டிங் ஃபீஸ் வாங்குவாங்க. அந்த ஐநூறுரூபாவை நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சேனல் மூலிமா ஃப்ரீனஸ் பண்ணுறேன். அதாவது நான் நீங்கள் கேட்குற இந்த பிள்ளை கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன் பாருங்க. இதெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இது மாதிரி உறுப்பு சின்னதாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் ஐநூறுரூவா எழுதிட்டு உள்ளே வான்னு அனுப்பி விடுவாங்க. அப்புறம் doctor சொல்லுவார், இந்த இந்த பிரச்சனை, இந்தந்த டெஸ்ட்டு, இந்தந்த ரிப்போர்ட், அதெல்லாம் இல்லாமே உங்களுக்கு சரி பண்ணுறதால நான் சொல்கிற அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு விலை மதிக்க முடியாத வார்த்தைகள். இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக கேட்டிங்கன்னா உங்கள் வருங்காலம் நீங்கள் மட்டும் நல்லா இருக்க மாட்டீங்க. நீங்கள் நண்பர்கிட்ட சொல்லி நாலு பேர் நல்லா இருப்பீங்க. எப்படின்னா, doctor இப்படி சொன்னார் மச்சான், இந்த வேலை இந்த கை இந்த கை பழக்கம் பண்ணாத, doctor இப்படி சொன்னார், இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை சார்ந்த ஒரு நாலு பேர் நல்லா இருப்பாங்க. அதால் நாங்கள் சொல்கிற இந்த கருத்தெல்லாம் காமெடியாக நினச்சிக்காதீங்க, சீரியஸாக நினச்சிக்கங்க. சீரியஸாக நினச்சி உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த சேனலே நடத்துகிறோம். இந்த சேனல் மூலிமா நிறைய பேர் என்கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு, உங்களால் தான் நான் நல்லா இருக்கேன், உங்களால் கை பழக்கத்தை விட்டுட்டேன், இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதால் தயவுசெய்து இந்த பிள்ளை கேட்குற கேள்வியை கருத்தாக நீங்கள் கேளுங்க. நான் சொல்கிற கே க கே பதிலையும் கரெக்டாக கேட்டு அதை நீங்கள் நடைமுறைப்படுத்த ஆசைப்படுங்க. ஓகேங்களா? சொல்லுமா கேள்வியை.
சார். இப்போ நீங்க சொன்னதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா அவங்க பாப்பாங்க. நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருக்காங்க உங்களை பார்த்து.
நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க.
ஏன்னா என் காதால நானே கேட்டிருக்கேன்.
காதலை கேட்டிருக்கியா? சந்தோஷம், மகிழ்ச்சி தான். சகானா காதலை வந்து ஊதி விட்டுட்டு போயிருப்பீங்க பழகுது இளைஞர்களே. சொல்லுங்க, சொல்லுமா சொல்லுமா, பரவாயில்ல சொல்லுங்க.
இல்ல சார், உண்மைதான் சார். நிறைய பேர் வந்து இந்த சேனல் மூலியமா பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சுங்க நிறைய பேர் கேட்குறாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கமெண்ட்ல வருது, கால் சார், கால் கால் பண்ணி கேட்குறாங்க.
ஸோ என்னோட இன்ஸ்டாலே நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க கேள்வி.
சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதனால வந்து எனக்கும் சந்தோஷம் தான். இது வந்து எங்களுக்காக பண்ணல, கண்டிப்பா நாங்கள் டைம் பாஸ் பண்ண கிடையாது. உங்களுக்காக வந்து சார் வந்து ஒரு ஒரு ரூபாய் ஃபீஸ் பண்ண கூட இல்லாமல் ஃப்ரீயாக தான் பண்றாரு. இது நீங்கள் உங்களுடைய நன்மைக்கு தான். தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க சார்.
ஓகே,
இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் இருக்குது, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. இப்போ வந்து இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது, ஏன் அவங்களுக்கு இல்லாம போகுது, என்ன ரீசன்?
சரி, நல்லா அருமையான கேள்வி. நான் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். திருமணம் ஆண்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திலோ இரண்டு மாதத்திலோ மூணு மாதத்திலோ கருத்தரிச்சிடுறாங்க. அந்த கருத்தரிக்கிற ஆண்களுக்கு உயிரணுக்கள் இருக்குது, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது.
சில ஆண்களுக்கு திருமணம் ஆகுது, ஒரு வருடம் ஆகுது, ரெண்டு வருடம் ஆகுது, மூணு வருடம் ஆகுது, குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. ஏன் அவங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது? அவங்களுக்கு உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, அதால் குழந்தை பிறக்க மாட்டேங்குது. அப்போ உயிரணுக்கள் குறைவாக இருந்தால் குழந்தை பிறக்காதுன்றது தெரிஞ்சு போச்சு. உயிரணுக்கள் அதிகமாக இருந்தால் குழந்தை பிறக்குது, உயிரணுக்கள் குறைவாக இருந்தால் குழந்தை பிறக்கலை. ஏன் அவங்களுக்கு உயிரணுக்கள் குறையுது? இதுதான் பாயிண்ட்டு. ஏன் ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறையுது, எதனால் பிள்ளை பிறக்க மாட்டேங்குது அப்படின்றத மட்டும் இந்த எபிசோடில் நான் விளக்கமாக சொல்கிறேன், கேட்டுங்க. அதான் ஆல்ரெடி நிறைய முறையில் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். குழந்தை பாக்கியம் என்பது ஒரு கணவனுக்கு முக்கியமானது. அந்த கணவன் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமான உடனே வீட்டில் அப்பா அம்மா சந்தோஷமான ஒரு செய்தி என்பது எப்படா கிடைக்கும் கிடைக்கும்னு ஏக்கத்தில் இருப்பாங்க. அப்படி ஒரு வரம் தான் பிள்ளை வரம். இந்த பிள்ளை வரம் நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது ஆணாலையா பெண்ணாலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்ட், இப்போ நூறு பர்சன்ட் இருக்காங்க அப்படின்னா திருமணமான தம்பதிகள் ஆண்களை வந்து பெண்களை செக் பண்ணும்போது ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் வந்து பெண்களுக்கு குறைகள் இருக்குது, ஆண்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் குறைகள் இருக்குது. குழந்தை பிறப்பின்மை கடினம். என்ன காரணம்? உயிரணுக்கள் இல்லை.
அது ஏன் சார் இல்லாம போகுது
முதல்ல வந்து அது இல்லாமல் போகிறதுக்கு பல காரணங்கள் சொல்கிறேன். அதில் முதல் காரணம் ஒன்று, முதல்ல ஆணுடைய விதைப்பைகள் எங்கே விதை விந்து உற்பத்தி ஆகுது?
சொல்லுங்க.
விதையில தான் உற்பத்தி ஆகுது. டெஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, தெரியுமா? டெஸ்டிஸ்னா என்னன்னு தானே? ரெண்டு விதை ஆண்களுக்கு இம்பார்ட்டன்ட் அந்த விதை.
ம்
அது நிறைய ஆண்களுக்கு அந்த ரெண்டு விதையும் இருக்குதா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது.
ம்
நிறைய ஆண்களுக்கு ரெண்டு விதை இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு விதை தான் இருக்குது, ஒரு சிலருக்கு ஒன்று தான் இருக்குது, ஒன்று இருக்காது.
ஒன்று தான் இருக்கு.
அந்த ஒன்று அந்த ஒன்று எங்கே போயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது ஏன் தெரியலையே.
எங்கேயாவது வகுத்து பகுதியில் அந்த விதைகள் வந்து ஏறிக்கும்.
அப்படி கூட ஏறுமா?
ஆமாம், பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு விதை இருக்கும், ஒரு விதைப்பையில் விதையே இருக்காது.
ம்.
இந்த விதையே இல்லாத ஆண்கள், ஒரு விதை இருக்குது இல்லையா, அந்த ஒரு விதை உள்ள ஆண்கள் இனப்பெருக்கத்துக்கு தகுதியானவரா அப்படின்னா நூற்றுல பத்து பேர் தகுதியானவங்க, தொண்ணூறு பேர் தகுதி இல்லாதவங்க. டெஸ்டிஸ்னால் ரெண்டு தான் இருக்கணும். கடவுளுடைய படைப்பு, இரண்டு கண், ரெண்டு காது, அது மாதிரி மூக்கு, ரெண்டு துவாரங்கள், இப்படியெல்லாம் படைக்கிறது என்ன காரணம்? ஒன்றுன்னா ஒன்று போனோம் அப்படின்னு தான். இந்த விதைப்பையில் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டும் போதோ இல்லை கிரிக்கெட் விளையாடும் போதோ இல்லை பிறவிலேயே அந்த விதைகள் வந்து ஏதாவது ஒன்று அடிபட்டுச்சு அப்படின்னா ஒன்று டேமேஜ் ஆகிடும். டேமேஜ் ஆன விதைப்பையில் விந்து வந்து உற்பத்தி ஆகிறது கஷ்டம். இப்போ ரெண்டு பையில் விதைன்னு சொன்னேன் இல்லையா, ரெண்டுலையுமே சுரக்கிற உயிரணுக்கள் நல்ல உயிரணுக்கள். ஒரு பையில் சுரக்கும், ஒரு பையிலே இல்லை அப்படின்னா அந்த உயிரணுக்கள் குறைவாக இருக்கும்,
ஸோ அதனால தான் வந்து குழந்தை வந்து நிற்க மாட்டேங்குது அவங்களுக்கு.
கவுண்ட் கம்மியான குழந்தை நிற்காது.
ம்.
அப்போ முதல் பாயிண்ட் என்ன? உயிரணுக்கள் இல்லாதவங்களுக்கு முதல் பாயிண்ட்டு விதைப்பை நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். ரெண்டு விதை கொட்டையும் ஈவனாக இருக்கணும். நம்ம பலாப்பழம் பார்த்துருப்போம், பெருசாக இருக்குது, அதுக்குள்ளே சொலையை பார்த்துருப்போம், பெருசாக இருக்குது. ஆனால் கொட்டை பாருங்கள், நல்ல பெலாவோட சைஸ் சின்னதாக இருக்கும். நம்ம விதையே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெலாவோட சைஸ் தான். இந்த பக்கம் ஒரு விதை இருக்கும், இந்த பக்கம் ஒரு விதை இருக்கும். இந்த ரெண்டு விதையிலையும் தான் விந்தே உற்பத்தி ஆகுது. ஒரு ஆண்மகன் நீ ஆம்பளையாடா புள்ள பத்தியாடான்னு சொல்ல கேள்வியெல்லாம் கேட்குறாங்கன்னா அந்த விதை நார்மலாக இருந்துச்சுன்னா யாருக்குமே பயப்பட தேவையில்லை. அந்த விதை தான் உங்களுடைய உயிரணுக்களை கொண்டு வருது. ஆனால் அந்த விதையிலே நிறைய பிரச்சனைகள். அதுதான் சொன்னேன் முதல்ல வந்து ஒரு விதை இருக்கும், ஒரு விதை இருக்காது. ஒரு விதை எங்கேயாவது வகுத்து பகுதியில் ஏறின்னு இருக்கும். அவங்க ஆப்ரேஷன் பண்ணி அந்த விதையை எடுத்து அந்த பையில வைப்பாங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்கும், ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்காது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, உயிரணுக்கள் குறையிறதுக்கு நான் ஆல்ரெடி நூ பல எபிசோடு சொல்லியிருக்கேன், கைப்பழக்கம் பண்ணாதீங்க. மாஸ்டர்பேஷன்
எதனால சார் அவங்க கை பழுத்து போறாங்க?
நிறைய ஆண்கள் வந்து கலாச்சாரம் மாறி போச்சுமா. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பழக்கம்னா என்னன்னே தெரியாது.
ஆமா சார்.
மாஸ்டர்பேஷன் சுய இன்பம்னா அந்த காலத்தில் என்னன்னே தெரியாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த காலத்துலலாம் ஒரு பத்தொம்பது வயசு ஆச்சா, இருபது வயசு ஆச்சா, ஒரு இருபத்தோரு வயசு ஆச்சா, உடனே திருமணத்தை பண்ணி வச்சுருவாங்க. அவர் என்ன பண்ணுவார், கை பதிலாக மனைவிட்ட சந்தோஷமாக இருப்பாப்புல. உணர்ச்சி வந்தால் என்ன பண்ணுவாங்க, அடுத்து எங்கே போவாங்க, மனைவிட்டு போய் சந்தோஷமாக இருந்துக்குவாங்க. ஆனால் இப்போ ஆண்மகன்லாம் இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு கல்யாணமே பண்ணுறதில்ல. இந்த கல்யாணம் பண்ணாத ஆண்கள் என்ன பண்ண முடியும்? உணர்ச்சி உணர்ச்சி வந்தால் என்ன பண்ணுவாங்க?
என்ன கேட்டா இல்ல கையில ஏன் பண்றாங்கன்னு கேட்டேன்.
அம்மா இப்போ நீதாம்மா கேட்ட, அதுதான் அதான் ஏன் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன்.
சோ அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
ஆ இப்போ ஒரு பருவத்தில் கல்யாணம் பண்ணி வச்சா அவர் ஏம்மா கைப்பழக்கம் பண்ணுறாரு?
ம். அது வந்து யாரோட தப்பு?
அதாவது அது வந்து அவருடைய த பேரண்ட்ஸு தப்பு, அவருடைய தப்பு.
பேரண்ட்ஸோட தப்பு.
அவர் என்ன சொல்லுமா சொல்லுவார், எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம், எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்.
ம்
இப்படியே நிறைய பேர் தள்ளி போடுறதால என்ன ஆகுது, அப்படி ஒரு சிலருக்கு அந்த மாஸ்டர்பேஷனுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க.
ம்
இப்போ மாதத்தில் முப்பது நாள், நீ மாதத்தில் ஒரு நாள் நீ மாஸ்டர்பேஷன் பண்ணால் அது தப்பு இல்லை. அதே மாதத்தில் வந்து முப்பது நாளில் பதினஞ்சு நாள் பத்து நாள் மாஸ்டர்பேஷன் பண்ணுறாங்க, அது மகா மகா தப்பு. அப்படி தப்பு பண்ணுறவங்களுக்கு தான் அந்த உயிரணுக்கள் போயிடுது. நான் செக் பண்ணிட்டேன் நிறையா.
அதனால
தம்பி உனக்கு வந்து குழந்தை இல்லை, எத்தனை வருஷம் ஆகுது? மூணு வருஷம் ஆகுது. தண்ணி அடிப்பியா? இல்லை.
இல்ல சார், இப்ப நிறைய பேருக்கு இதே ப்ராப்ளம் தான் சார்.
தம் அடிப்பியா? தம் அடிப்பியா? இல்லை. போதைக்கு ஏதாவது அடிமையானியா? இல்லை. எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாப்புல.
ம்.
அப்புறமா உனக்கு உயிரணுக்கள் கம்மியாச்சுன்னு நான் அவரு கேட்பேன். கை பழக்கம் மட்டும் நிறையா பண்ணுவேன், மாஸ்டர்பேஷன் நிறையா பண்ணுவேன் அப்படின்னுவாப்புல. இந்த முட்டாள், நீ இதனால தான் உயிரணுக்கள் இழந்த. அதாவது தெரியுது அவங்களுக்கே, தப்பை உணர்றாங்க, தப்பு இல்லை.
அவங்களுக்கு அந்த டைம்ல தெரியாம இல்ல, அதனாலதான். ம். இல்ல அதுக்கப்புறம் உணர்ந்து என்ன பண்றது? அது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே பண்ணல.
அதுதான் நான் சொல்கிறேன். அதுதான் இளைஞர்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன் நிறையா.
அதுதான்.
தயவு செய்து மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. இப்போ நம்ம உயிரணுக்களை பற்றி பேசினுக்கிறோம். இந்த உயிரணுக்கள் குறையிறதுக்கு விதை வந்து அது இயற்கை, கடவுளுடைய படைப்பு. அந்த படைப்பில் வந்து விதையில பிரச்சனை வர்றதுன்றது சாத்தியம். நீ நல்லாகிற உயிரணுக்களை வந்து தண்ணி அடிக்கலை, தம் அடிக்கலை, கெட்ட பழக்கமே இல்லை, எனக்கு எந்த பழக்கமும் இல்லை, ஆனால் கைப்பழக்கம் மட்டும் இருக்குது அப்படின்னா நூறு மில்லியன் இருந்த அணுக்கள் அவனுக்கு வந்து கைப்பழக்கத்தால் இருபது மில்லியன் ஆகிப்போச்சு.
அவனே ஒத்துக்கிறான். நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே செக் பண்ணேன், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே அப்போல்லாம் எனக்கு கைப்பழக்கம் இல்லை. இளைஞ ஒரு ப இருபது இருபத்தஞ்சி வயசில்.
கல்யாணம் ஆன பிறகு கை பழக்கம் பண்றாங்க.
ஆமாம், நிறைய பேர் அதை தான் சொல்ல வர கேளுங்க.
அது ஏன்? அதான் ஒய்ஃப் இருக்காங்கல்ல. ம்
ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க.
ம்
ஒரு சிலருக்கெல்லாம் sex ஆர்வம் இல்லை.
ம்
sex ஆர்வம் இல்லைன்னும் போது அவன் என்ன பண்ணுவாங்க, மாஸ்டர்பேஷன் பண்ணுறாங்க. சில பேர் மனைவி எங்கேயா ஊருக்கு போயிடுவாங்க. சில மனைவிகள் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, ஊருக்கு போயிடுவாங்க, டயர்டாக வந்து படுத்துக்குவாங்க. எனக்கு வேணான்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த உயிரணுக்கள் குறையிறதை பற்றி சொல்கிறேன்.
ம்
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாஸ்டர்பேஷன் பண்ணி பண்ணி ஆரம்ப கட்டத்தில் பண்ணுறது இப்போ பண்ணுறதுனால இந்த உயிரணுக்கள் குறையுது. ஆனால் நிறைய ஆண்கள் உயிரணுக்கள் குறையிறதுக்கு காரணம் இந்த மாஸ்டர்பேஷன் தான். கல்யாணம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா மனைவி எங்கேயாவது வெளியூர் போயிடுவாங்க. வெளியூர் போயிட்டோன்னா அவர் என்ன பண்ணுவார், ஒரு வாரம் பத்து நாள் பதினாலு நாள் பண்ணுவார், கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த கைப்பழக்கம் தான்.
அது யாரோட தப்பு?
அதான் அவங்களுடைய தப்பு தான். அதுதான் சொல்ல வரேன். பெரும்பாலும் ஆண்கள் மாஸ்டர்பேஷன் பண்ணால் உயிரணுக்கள் குறையும். அதாவது என்றைக்கோ ஒரு நாளைக்கு பண்ணுறீங்க தப்பு கிடையாது. அதை ரெகுலர் பண்ணுறீங்க பாருங்கள், அது தப்பு. இது உயிரணுக்கள் குறையிறது ஒரு காரணம். அடுத்து நிறைய பேர் போதைக்கு அடிமையாயிடுறாங்க. போதைக்கு அடிமையாயிடுறாங்க.
அடிமையாரு.
நிறைய ஆல்கஹால் குடிக்கிறவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த உயிரணுக்கள் குறையுது. ரெண்டாவது மன அழுத்தம், டென்ஷனு, ஹார்ட் ஒர்க்கு, இதனால கூட உயிரணுக்கள் குறையுது. அதால் உயிரணுக்கள் என்பது ஒரு முக்கியம், குழந்தை பாக்கியம் என்பது முக்கியம். இது பலவித காரணங்களால் குறையிறதால இதை கண்டிப்பாக உங்களுக்கு உயிரணுக்கள் குறைஞ்சி போனால் குழந்தை பிறக்காது. உயிரணுக்கள் குறைவாக இருக்கவங்க நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஆங்கில மருத்துவத்தில் ஐவிஎஃப் டெஸ்ட் பேபி ரேஞ்சுக்கு போயிடுறாங்க. பெரும்பாலும் உயிரணுக்கள் இயற்கையாக வர உயிரணுக்களை நீங்கள் தான் குறைக்கிறீங்க, அது தானாக குறையாது. புரியுதா? நான் சொன்ன பாருங்க, விதைப்பையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு குறையும், அது இயற்கை. சில பேருக்கு விதை கொட்டைகளில் பிரச்சனை இருக்கும், நரம்பு சுற்றி இருக்கும், வெரிகோஸ் இருக்கும், ஹைட்ரோசில் இருக்கும், அப்படி பலவிதமான குறைகள் உண்டு. ஆனால் நீங்களாக வந்து பெரும்பாலும் உயிரணுக்களை குறைச்சிக்கிறீங்க பாருங்கள். இந்த போதை, கைப்பழக்கம், அதாவது உயிரணுக்கள் குறைஞ்சி போச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்காது. நம்பி அந்த நம்பி உங்களை ஒரு பெண் திருமணம் செய்கிறாங்க, அந்த திருமணம் செய்கிற பெண்ணுக்கு கண்டிப்பாக கணவனுடைய உயிரணுக்கள் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். அப்படின்னும் போது உங்களுடைய உயிரணுக்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும், உங்கள் விதைப்பையை பாதுகாப்பாக வச்சுக்கணும், மாஸ்டர்பேஷன் பண்ணக்கூடாது. தயவு செய்து உயிரணுக்கள் குறைவாக குறைவாகிறதுக்கு நீங்கள் தான் காரணம். அதால் அது முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்த இந்த அவேர்னஸ் மூலிமா சொல்கிறோம், உயிரணுக்கள் குறைவாகாமல் பார்த்துக்குங்க. அந்த உயிரணுக்கள் குறைஞ்சிச்சுன்னா உங்கள் வீட்டில் நிம்மதி இருக்காது, ஒரு குழந்தை பிறக்காது. இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு மன உளைச்சல் உருவாகும். அதால் வந்து விதைப்பையில் பிரச்சனை இருந்தால் doctor அணு அணுகுங்க. உயிரணுக்கள் குறைவாக இருந்தால் உடனே doctor அணுகி அந்த உயிரணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணுங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உயிரணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு இப்போ நில் கவுண்ட்டு ஜீரோ கவுண்ட் இருக்குது, எனக்கு அணுக்கள் இல்லை, எனக்கு குழந்தை பிறக்காதுன்னு doctor சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய ஆலோசனை இருந்தால் என் நம்பருக்கு கீழே இருக்கு பாருங்கள், கால் பண்ணுங்கள். இந்த உயிரணுக்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணத்தை கண்டுபிடிப்பேன். என்னால் முடியும், சக்ஸஸ் பண்ணி தர முடியும் அப்படின்னா நான் சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுப்பேன். உயிரணுக்கள் குறைவாக இருக்கிறவங்க, உயிரணுக்களுடைய அந்த வேகம் நீந்தும் தன்மை இல்லாதவங்க, மொட்டலிட்டின்னு சொல்லுவாங்க, ஆக்டிவ் மொட்டலிட்டின்னு சொல்லுவாங்க, அது இல்லாதவங்க, அசோஸ்பெர்மியா, உயிரணுக்கள் இல்லைன்னா அசோஸ்பெர்மியான்னு சொல்லி உங்களுக்கு ஜீரோ கவுண்ட்டு ரிப்போர்ட் வரும். இது மாதிரி உள்ளவங்களாம் நீங்கள் வந்தீங்கன்னா நான் ஆலோசனை பண்ணி உங்களுக்கு கை நாடி பார்த்து உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, உங்கள் ரிப்போர்ட்டை பார்த்து நான் முடியும் முடியாதுன்னு சொல்லுவேன். அப்படி முடியும் அப்படின்னா நான் சக்ஸஸ் பண்ணி காட்டுவேன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக குழந்தை சத்தம் கேட்கும். அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம்.
சார் அப்படிங்களா சார்?
ம் மருந்து சாப்பிட்டா குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்குங்களா?
உயிரணுக்கள் இல்லாதவங்க அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? அவங்களுக்கு என்ன கண்டிஷன் பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
என்ன நேயர்களே கேட்டிங்களா நம்ம டாக்டர் ஐயா சொன்னது? டாக்டர் ஐயா இவ்வளோ நேரம் உட்காந்து பேசுறது உங்களுக்காக தான், ஓகேங்களா? அதனால் வந்து அவர் சொல்கிறது தயவு செய்து கேட்டு கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு, குழந்தை உங்களுக்கு வேணும், அடுத்தது உங்களுக்கு வந்து தலைமுறை தலைமுறையாக உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இவரை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை வேண்டாம் அவர் என்ன சொல்கிறது நம்ம மாட்டுன்னு போகலாம் அப்படின்னாக்கா யார் கையிலும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன சார் சொல்கிறீங்க?
உண்மையான விஷயமா கேட்கணும், சொல்கிற பேச்சே கேட்கணும்.
ம் ஏன்னா வந்து உங்களுக்காக தான் வந்து அவர் உட்காந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறாங்கன்னா அது உங்களுக்காக மட்டும்தான், உங்களுக்காக தான், எங்களுக்காக கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து தெரியாமல் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத வந்து அங்கே போகலாமா இங்கே போகலான்றாங்க. எங்க சார் வந்துட்டு உங்களுக்காக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டு ஸோ மக்களுக்காக பண்ணுறாரு அப்படின்ட்டாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து அது பார்க்கணும், அதை கேட்கணும். நீங்கள் அதை பார்த்துட்டு ஆ ஏதோ பண்ணுறாங்க போகிறாங்க அப்படின்னாக்கா உங்கள் லைஃப் உங்கள் கையில் இல்லை, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். என்ன சார் சொல்கிறீங்க?
கரெக்டுமா?
ம் அவ்வளோதான், ஓகேங்களா? என்ன நேயர்களே, sex பற்றி sex மூலிமா உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து doctor கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero nine seven two double zero six. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். பட் அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் என்னவோ அவர்கிட்ட தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இன்னும் இதுக்கு மேலே வேறு ஏதாச்சும் இங்கே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா எங்கள் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபாலோ பண்ணி பெல் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இன்னொரு ப்ரோக்ராமில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.